வணக்கம். ரமா கோவிந்த் பிளாக்ல இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு சிவலிங்கத்திற்கு இயற்கை அபிஷேகம் அப்படின்ற பதிவை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அபிஷேக பிரியராக கருதப்படும் சிவபெருமான் நித்தமும் தவம் மற்றும் தியானத்திலேயே இருந்து வருவதால் சிவபெருமானின் உடல் எப்போதும் உஷ்ணமாகவே இருக்கும். அதன் காரணமாக சிவபெருமானின் உடலை குளிர்விக்கும் விதமாக அபிஷேகம் செய்யப்படுது. மேலும் குளிர்ச்சியை கொடுக்கும் வில்வ இலையும் சிவபெருமானுக்கு சாற்றப்படுது. இந்த நிலையில் இறைவனுக்கு தொடர்ச்சியாக அபிஷேகம் செய்யும் வகையில் இயற்கையாகவே இறைவன் மீது தண்ணீர் விழுகின்ற அதிசயத்தை பார்க்கலாம். இது தவிர எங்கெங்கே நடைபெற்று வருகிறது அபிஷேகம் அப்படின்னு பார்க்கலாம். மகரிஷி வசிஷ்டர் தஞ்சை அருகே உள்ள திரட்டை என்ற தென்குடி திட்டை எனப்படும் ஊரில் ஆசிரமம் அமைத்து தவம் இயற்றியதால் இத்தலத்திற்கு வசிஷ்டாசிரமம் என்று பெயர் வந்தது. இது திருச்செந்தூர் மற்றும் ஆலங்குடிக்கு நிகரான ஒரு தலமாகும். இந்த கோயிலில் அம்மன் சன்னதிக்கு அருகே விமானத்தில் பன்னிரண்டு ராசிகள் பொறிக்கப்பட்டுள்ள பொறிக்கப்பட்டுள்ளன. இதன் கீழ் நின்று வழிபட்டால் சகல ஜாதக தோஷங்கள் நிவர்த்தியாகும். தென்குடி திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது போல் விமானத்தில் விமானத்திலிருந்து இயற்கையாக நீர் விழுவது இன்று வரை அதிசயமாக பார்க்கப்படுகிறது. தட்சனால் சாபம் பெற்ற சந்திர பகவான் தினமும் தேய்ந்து கொண்டே போனதால் திங்களூர் வந்து சிவபெருமானை வணங்கி விமோச்சனம் பெற்றார். திங்களூரில் சாப விமோச்சனம் பெற்ற சந்திரன் தென்குடி திட்டையில் சிவபெருமானுக்கு மேல் சந்திரகாந்த கல்லாக அமர்ந்து காற்றிலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒரு நாளிகைக்கு ஒரு முறை நீர்த்துளியாக இறைவன் மீது தெளிக்கிறார். இத்தகைய அதிசயம் உலகத்தில் வேறு எங்குமே இல்லாத அமைப்பாகும். அதேபோல் கர்நாடக மாநிலம் மல்லேஸ்வரம் என்ற ஊரில் உள்ள தீர்த்த கல்யாணி கோவிலில் நந்தியின் வாயில் இருந்து வரும் தண்ணீர் எப்போதும் சிவலிங்கத்தின் மீது படும்படி மிகவும் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நந்தியின் வாயிலிருந்து வரும் தண்ணீர் எங்கிருந்து வருகிறது என்பதை இதுவரை யாராலும் கண்டுபிடிக்கவில்லை. மேலும் இந்த தீர்த்தத்தில் அபூர்வ சக்தி இருப்பதால் தீராத நோய்கள் எல்லாம் தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்து போகும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இதுவே இன்றைய பதிவு. வணக்கம்.